அதிகாரத்தை சுவைத்தவர்கள். திராவிட இயக்கத்துக்கே முழுக்கு போடுறாரு. முழுக்கு போட்டு தான் சேர்ந்த இடம் ஆ தப்பான இடம்.
பாஜக.
திமுகவை வெளுப்பதற்காகவே பூஸ்ட் கொடுத்து ஹார்லிக்ஸ் கொடுத்து வச்சிருக்காரு. யார? பல பேரை பலியிட்டு தான் அண்ணாமலை இந்த உயரத்துக்கு வந்திருக்காரு. அண்ணாமலையை பார்த்து அண்ணா அண்ணா திமுக திமுக பயப்படுது. அண்ணாமலை யாரை பார்த்து பயப்படுறாரு?
சூர்யாவை பார்த்து பயப்படுறாரு.
சூர்யா பார்த்து பயப்படுறாரு. அண்ணா திமுகலையும் பார்ட்னர், திமுகலையும் பார்ட்னர்.
திமுக பார்த்து. NAM TAMIL நெஞ்சங்களுக்கு வணக்கம். இன்றைக்கு அரங்கத்துக்கு வந்து இருப்பவர் மூத்த பத்திரிகையாளரும் அரசியல் விமர்சகருமான தமிழா தமிழா பாண்டியன் வந்திருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
நான் பாஜகவுடைய நிர்வாகி திருச்சி சூர்யா வந்து திடீர்னு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார். அவர் வந்து எக்ஸ் பகுதியில என்ன போட்டிருக்காருன்னா, பாஜக நடக்கக்கூடிய அத்தனை யார் யார் என்னென்ன தவறுகள் செய்திருக்காங்கன்னா மிக விரைவில் வந்து நான் வந்து அந்த லிஸ்ட் நான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பயங்கரமா ஒரு மிரட்டல் விட்டுருக்காரு. அவருக்கு அண்ணாமலைக்கு அதுக்கான மோதலான அவர் வந்து திராவிட கட்சியிலேருந்து வந்தார் அப்படின்னு திராவிட கட்சியினுடைய ஆளுன்னு கூட வெளியில பேசிக்கிறாங்கண்ணா, அது உண்மையா?
இல்ல, அதாவது சூர்யாவுடைய அடையாளம் அவங்க அப்பா திருச்சி சிவா.
திருச்சி சிவா
திருச்சி சிவா திராவிட இயக்கத்துல இன்னைக்கு ஒரு மூத்த சிந்தனையாளர். திராவிட இயக்க பேச்சாளர்கள் இன்னைக்கு ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்க. ஆள் ஆட்களே இல்லை. நீங்க திமுக மேடை இது ஒரு காலத்துல மாலை நேர கல்லூரியா இருக்கும். அவ்வளவு செய்திகள், அவ்வளவு விஷயங்கள்.
தெருமுனை கூட்டம்லாம் நம்ம நிறைய பார்ப்போம்.
ஆம் ஆம். அப்போ திருச்சி சிவா திருச்சியினுடைய அடையாளம் மட்டும் இல்லை, டெல்லியினுடைய திமுகவினுடைய முகமா மாறி போயிட்டார்.
அடையாளம்
அப்போ திருச்சி சிவாவை சொல்வதற்கு முன்பு திருச்சி சூர்யா சிவா, இதுதான் இவருடைய அடையாளம்.
அடையாளம்
எமர்ஜென்சி காலத்துல இந்திரா காந்தியினுடைய வந்து கொடுங்கோல் ஆட்சி காலத்துல மூன்று இளைஞர்கள், திராவிட இயக்க இளைஞர்களை சிறைப்படுத்தப்பட்டார்கள். ஒருவர் மு க ஸ்டாலின், ரெண்டாவது ஈழ போராட்டத்தினுடைய உருவாக்கம் பிதா மகன் கோவை ராமகிருஷ்ணன், பிரபாகரனோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளிலிருந்து பயணித்தவர்.
ராமகிருஷ்ணன்,
மூணாவது திருச்சி சிவா.
திருச்சி சிவா
மூணு பேரு மூணு பேரு தான் இளைஞர்கள். எத்தனை வருஷத்துக்கு முந்தி? ஏறக்குறைய எழுபத்தி அஞ்சு, இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு, ஐம்பது வருடங்களுக்கு முன்பு.
ஒரு ம் ஐம்பது வருடம்
இப்ப அன்னைக்கு அவர் அவர்களுக்கு ஒரு இருபது வயசு இருக்கும். இருபது வயசு இளைஞர்கள் மிசாவுல அடி வாங்கி உத வாங்கி மிதி வாங்கி சொல்லணும்னா சித்திரவதைப்பட்டு, ஆனா எல்லாமே ஒரு நாற்பது வயசு, நாற்பத்தஞ்சு வயசு, ஐம்பது வயசு இப்படி மூத்த தலைவர்கள். எழுபத்தஞ்சுனா திமுக ஆட்சிக்கு வந்து அறுபத்தி ஏழுல அறுபத்தி ஏழுனா நீங்க எழுபத்தி ஏழு ஏறக்குறைய பத்தாண்டு காலம் அதிகாரத்தை சுவைத்தவர்கள். அப்ப அவங்க ஜெயிலில் இருக்கிறாங்க. அவங்க அவர்களுக்கு அது பழக்கப்பட்டிருக்கும். ஏன்னா பத்து வருஷம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்பு முன்பு இருபது வருஷம் போராடி இருப்பாங்க. அப்போ இருபது பிளஸ் பத்து முப்பது வயசு ஒரு இருபது வயசு இருக்கு, ஐம்பது வயசு ஆட்கள் எல்லாருமே.
முப்பது வருஷம்.
ஆனா இந்த இளைஞர்கள் இருபது வயசு.
இருபது வயசு.
அப்போ இவ்வளவு பெரிய தியாகம் பண்ண திருச்சி சிவாவுடைய பையன்தான் சூர்யா. சூர்யா திருச்சி திமுகவுல அரசியல் பண்ணவே முடியல. ஏன் பண்ண முடியலன்னா திருச்சி அரசியல் முழு முழுக்க நேரு கட்டுப்பாட்டுல போயிடுச்சு.
நேரு கட்டுப்பாடு. ம்
நேரு வர்சஸ் திருச்சி சிவா, சிவா வீடு கூட தாக்கப்பட்டது. அப்போ சுயமரியாதை விட்டுட்டு நேரு நேருவிடம் போய் அடிமையா இருக்க விரும்பாத சூர்யா என்ன பண்றாரு, திராவிட இயக்கத்துக்கே முழுக்கு போடுறாரு. முழுக்கு போட்டு தான் சேர்ந்த இடம் ஆஹ் தப்பான இடம்.
பாஜக.
நல்ல குடும்பம், நல்ல தந்தை, நல்ல இளைஞன் யாரு? சூர்யா.
சூர்யா.
ஆனா போய் சேர்ந்த இடம் தப்பான இடம்.
தப்பான இடம்.
அது நீங்க அண்ணாவையும் பெரியாரையும் தலைவராக ஏற்றுக்கொண்ட ஒருவர் அங்க போய் சவார்கரையோ ஹெட்கேவரையோ தலைவராக ஏற்றுக்க முடியாது. இங்க திராவிட ஆரிய யுத்தம் தான்.
கண்டிப்பா.
திராவிடர்கள் முழுக்க முழுக்க தமிழர்கள். தமிழர்களைத்தான் தெலுங்கர்களாக, கன்னடர்களாக, மலையாளிகளாக இப்படி இந்த ஆரியம் தான் பிரிக்குது. தமிழை உடைத்து சமஸ்கிருதமும் தமிழும் கலந்து உருவாக்கப்பட்ட மொழிதான் நீங்க தெலுங்கு, கன்னடம், மலையாளம் எல்லாமே.
தெலுங்கு, கன்னடம், மலையாளம்.
அப்போ இந்த மொழியை அழித்தவனுடைய கட்சியில நீங்க எந்த தமிழரும் உணர்ச்சி உள்ளவன், சுயமரியாதை உள்ளவன் யாரும் போய் சேர மாட்டான்.
கண்டிப்பா.
ஆனால் இன்னைக்கு நிறைய இளைஞர்கள் எங்க போய் சேர்றாங்கன்னா திராவிட இயக்கத்தின் மீது வெறுப்படைந்த இளைஞர்கள் எங்க போய் சேர்றாங்கன்னா பாஜக போய் சேர்றாங்க.
பாஜக.
அப்படி ஒரு துரு துரு இளைஞன் போய் சேர்ந்த இடம் தான் பாஜக. பாஜகவுல அண்ணாமலையினுடைய போர்ப்படை தளபதியா இருந்தார். அண்ணாமலை எதை சொல்லுகிறாரோ,
அதை செய்வார்.
இப்போ இரண்டு முறை அவரை கட்சியில் நீக்கப்பட்டிருக்கார்.
ஆமா.
டெல்லி வரைக்கும் புகார் யார் மேல? சூர்யா மேல. ஏன்? அண்ணாமலை சொல்லுவதை அப்படியே செய்யறாரு. அண்ணாமலைக்கான அரசியலை செய்யறாரு. சரி, அண்ணாமலை காப்பாத்துறாருன்னா காப்பாத்தல.
அண்ணாமலை கைவிட்டுறார்.
ஆஹ் ஒரு முறை இல்ல, இரண்டு முறை.
தமிழிசை அம்மாவை பத்தி கூட அவர் விமர்சனம் பண்ணி ஆ.
அண்ணாமலை ஏற்பாடு தான். அண்ணா நீங்க சூர்யா வாயை திறந்தா பிஜேபிக்குள்ள பெரிய பூகம்பம் வெடிக்கும்.
ம். ம்.
பிஜேபிக்குள்ள ஒரு பெரிய பூகம்பம் வெடிக்கும்.
இது பெரிய பூக்கம். ம்.
நீங்க அண்ணாமலை மதன் ரவிச்சந்திரனா கூட வச்சிருந்தாரு.
ம்.
அப்புறம் மதன் ரவிச்சந்திரனா எதிராக போயிட்டாரு, திமுக தூக்கிருச்சு.
ம்.
சவுக்கு சங்கர் அண்ணாமலையுடைய ஆள் தான், கடைசி வரைக்கும் அண்ணாமலை ஆள் தான். திமுகவை வெளுப்பதற்காகவே பூஸ்ட் கொடுத்து ஆர்லிஸ் கொடுத்து வச்சிருக்காரு. யார? சவுக்கு சங்கரை.
சவுக்கு சங்கர். ஆமா.
அப்ப அண்ணாமலையை பொறுத்தவரை மூன்று வருட காலத்துல நீங்க திமுக அண்ணா திமுகவை விட பலமாக மாறிட்டார். நீங்க சக்கரம்
அண்ணா அண்ணா அண்ணாமலையை நம்பி போறவங்களை வந்து யாரும் அவரை நம்பி போக முடியாது, கைவிட்டுருவார்.
ஆ உதாரண சூர்யா தான் சாட்சி.
ம்.
இப்ப இரண்டாவது முறை கட்சி விட்டு நீக்கியிருக்காங்க.
ஆமா.
தமிழிசை பிரச்சனைக்கு காரணம் நான் இல்லை, சூர்யா. சூர்யா தானாக எந்த அரசியலும் செய்யல, அண்ணாமலைக்காகத்தான். அண்ணாமலை சொல்லி அண்ணாமலையே நேரில் நின்று தலைமை தாங்கினது பின்னாடி தான் சரி ஒரு மாநில தலைவர், மாநில தலைவருக்கு அரசியல் இடையூறாக இருக்கக்கூடியதை அண்ணாமலைக்காக அரசியல் பண்றார். அண்ணாமலை எப்படி வரும்னு நினைக்கிறாருன்னா ஒரு கருணாநிதியை போல, ஒரு ஜெயலலிதாவை போல, ஒரு ஸ்டாலினை போல வரும்னு நினைக்கிறார். ஆனால் பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி அங்கே பல அண்ணாமலை இருக்காங்க, பல அமித்ஷா இருக்காங்க, பல நட்டா இருக்காங்க.
ஆமா.
ஆனால் அண்ணாமலை இதெல்லாம் மீறி இப்போ நேரடியாகவே பிரைம் மினிஸ்டரோட தொடர்பு வச்சிருக்காரு.
எது இருந்தாலும் டைரக்டா.
ஆ அமித்ஷா இப்போ தலையிட முடியறதில்ல, பி எல் சந்தோஷ் தலையிட முடியறதில்ல, நட்டா தலையிட முடியறதில்ல.
ம். ம்.
இப்போ நான் பிரைம் மினிஸ்டர் பேசிக்கிறேன்.
எது இருந்தாலும்.
ஆ அப்போ இதுதான் அண்ணாமலை. இவ அண்ணாமலைக்கு இத்தனை, அதாவது சூர்யாவை போன்ற பல பேரை பலியிட்டு தான் அண்ணாமலை இந்த உயரத்துக்கு வந்திருக்காரு.
ம்.
இப்போ இந்த பலியாடுகள் பலியாடுகள் வாயை திறந்தா பல பூகம்பம் வரைக்கும்.
பல பேர் மாத்திப்பாங்க.
அதுக்கு தான் அண்ணாமலை பயம்.
இல்லை, அவர் தான் தைரியமா சொல்றாரு, என்கிட்ட பல பேருடைய எல்லா என்னென்ன பண்ணாங்க அந்த முறைகேடு ஃபுல்லாவே நான் லிஸ்ட் வெளியிடுவேன்னு சொல்லிட்டார்.
ஆ
அண்ணாமலை எப்படி ஸ்டேஜில் சொல்றாரோ, பப்ளிக் மேடையில் சொல்றாரோ, அதே போல இவர் எக்ஸ்பெக்ட் தானே பதிவு பண்ணியிருக்காரு.
அதான் அண்ணாமலை தான் திமுகவுக்கு எல்லா தகவலும் வெளியிடுவார். இவர் அண்ணாமலை பற்றியே வெளியிடுவார்.
ம். வெளியிடுவார். ம்.
சூர்யாவை பொறுத்த வரைக்கும் சூர்யா பிஜேபியில் அண்ணாமலை வந்து மூன்று ஆண்டு காலம் அண்ணாமலையோடு நெருக்கமாக பயணித்தவர். அதனால பிஜேபியில் அண்ணாமலை யார் யாருக்கு கேடி ராகவனுக்கு எங்கே கேமரா வச்சார், காயத்ரி ரகுராம் எங்கே கேமரா வைக்கப்பட்டது, ஏன் அறிவா அண்ணா இது கமலாலயத்துக்கு பல பேர் வரவே பயப்பட்டாங்க, இப்படி எல்லா தகவல்களையும் சூர்யாட்ட இருக்கு. அதனால அண்ணாமலையை பார்த்து அண்ணா அண்ணாதிமுக திமுக பயப்படுது. அண்ணாமலை யாரை பார்த்து பயப்படுறாரு?
சூர்யாவை பார்த்து பயப்படுறாரு.
சூர்யா பார்த்து பயப்படுறாரு. இதுதான் நிலைமை. என்ன காரணம்?
ம்.
அண்ணாமலை மீது அண்ணாமலை செய்ய சொன்ன, ஏன்னா அண்ணாமலைக்கு ஆளினால் அழகுராஜாவை இருந்தவர் யாரு?
இவர் தான் சூர்யா தான்.
சூர்யா தான். அப்போ சூர்யாவை கண்டிப்பாக இந்த நாடாளுமன்ற தேர்தலில் ஒரு வேட்பாளர் நிறுத்தியிருக்கணும்.
ம்.
நிறுத்தி நீங்கள் திருச்சியில் ஒரு சீட்டு கொடுத்துருந்தா ஒரு குறைந்தது ஒரு ஒரு மூணு லட்சம் வாக்காவது வாங்கியிருப்பார். ஆனால் அண்ணாமலை என்ன நினைக்கிறாரு? தனக்கு அடிமையாக இருக்கணும்.
ம். கீழே தான் இருக்கணும்,
பிறந்த நாளுக்கு போஸ்ட் விட்டுறாருங்க யாரு? சூர்யா.
ம். சூர்யா.
ஆனா அண்ணாமலை ஏன் எனக்கு ஒட்டலை,
ம்.
ஏன் பிறந்த நாளுக்கு ஒட்டலை, ஓ பிறந்த நாளுக்கு ஒட்டுற? இதுதான் அண்ணாமலையுடைய கேள்வி. அப்போ அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாருன்னா, பாஜகனா அண்ணாமலை, அண்ணாமலைனா பாஜக, இதுதான் பிஜேபியினுடைய கொள்கை. பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அது ஒரு பார்ப்பனர் கட்சின்னு தான் ஒரு விமர்சனம் இருக்கும். ஆனால் பார்ப்பனர் கட்சியை தாண்டி இது கொங்கு வேளாளர் கட்சியாக மாற்றியவர் அண்ணாமலை.
அண்ணாமலை.
இப்போ என்ன நடக்குதுன்னா, அண்ணாமலை கொங்கு சமூகத்தை சேர்ந்தவர், சூர்யா முக்குலத்தோர் சமூகத்தை.
முக்குலத்தோர் சேர்ந்து.
இப்போ முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த ஒரு இளைஞனை நீங்க அண்ணாமலை மூன்று வருட காலம் வேலை வாங்கிட்டு பாஜக கூடிய எல்லாத்தையுமே எதிர்க்கக்கூடிய ஏவுகணையாக பயன்படுத்திட்டு, யார?
ம். இவர சூர்யாவை.
ஆமா, ஏ கே ஃபார்ட்டி செவனை பயன்படுத்திட்டு தன்னுடைய தலைமையை தக்க வைத்துக் கொள்வதற்கு பல திரைமறைவு வேலைகளை செய்தவர் அண்ணாமலை. அண்ணாமலைக்காக அத்தனையும் செய்து கொடுத்தவர் சூர்யா.
சூர்யா.
இப்போ இந்த முக்குலத்தோர் இளைஞனை பலிகடா ஆக்கிட்டாருன்னு இப்போ வருஷ இப்போ பெரிய சமூக பிரச்சனையா அந்த சமூகம் அந்த சமூகம் என்ன நினைக்குதுன்னா, நம்ம சமூக இளைஞனை வேலை வாங்கிட்டு மூணு வருஷமா இவர் அபரிமிதமான வளர்ச்சி, பிரைம் மினிஸ்டரோட எப்போ வேணா பேச முடியும், இந்த அளவுக்கு வளர்த்தி விட்ட தியாகம் செய்த ஒரு திராவிட இயக்க இளைஞனை அண்ணாமலை வேலை முடிஞ்சோன்னையும் கருவேப்பிள்ளையா தூக்கி வெளியே போட்டாரு.
மா உருவாயிடுச்சு. ம். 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 தூக்கி எறிகிறாரு. ம்.
இப்படித்தான் இப்போ சூர்யாவுடைய சமூக இளைஞர்கள் பூராம இப்போ அண்ணாமலை நோக்கி இப்போ ரொம்ப கோபத்தில் இருக்காங்க.
சரி, இப்போ அவர் அவர் சொன்னா போல வந்து பல தகவலை வெளியிட்டாங்கன்னா பிஜேபியுடைய நிலைமை எப்படி இருக்கும்?
இல்லை, பிஜேபியை பொறுத்த வரைக்கும் பிஜேபி அண்ணாமலையை இழக்க தயாராக இல்லை.
ம். ம்.
ஏன்னா அண்ணாமலை செய்கிற அதிரடி அரசியலை பாஜக யாரும் செய்யறதுக்கு தயாராக இல்லை.
ம்.
அது பூரா சங்கி கூட்டம். இந்த சங்கி கூட்டத்தில் திராவிடம் தான் அரசியல் பண்ண முடியும்.
ம்.
சங்கி கூட்டத்தை எதிர்த்து திராவிட தமிழன் தான் நீங்க இத்தனை ஆண்டு காலம் செய்யாத அரசியலை அண்ணாமலைங்கிற ஒரு தமிழன் தான், ஒரு திராவிடம் தான்
அரசியல் பண்ண முடியும். ம். ம்.
ஏழரை அரசியல் பண்ணார். இந்த அரசியலை அண்ணாமலை தூக்கிட்டா பாஜக பழைய நிலைமைக்கு போயிடும், ஏ அட்ரஸ் எல்லாம் போயிடும்.
அட்ரஸ் இல்லாம போயிடும்.
அதனால அண்ணாமலை நீங்க அண்ணன் பாஜக கட்சியாக இருந்தாலும் சரி, அண்ணாமலை ஒரு தமிழன். ஒரு தமிழனுக்கு இன்னொரு தமிழன் யாரு? சூர்யா தமிழன். ஒரு அண்ணாமலை தமிழனை அசுர வேகத்தில் வளர்த்தி வளர்த்தி விட்டுருக்காரு.
வளர்த்து விட்டார்.
ஆனால் அண்ணாமலை தமிழன் சூர்யா தமிழனை அனைத்து வேலைகளும் வாங்கிட்டு ஆமாம், என்ன காரணம்?
தூக்கி போட்டார்.
தமிழிசை எதிர்த்து அறிக்கை விட்டு பேசி எல்லாமே சமூக வலைதளம்,
ம். எல்லாத்துலயுமே போட்டிருந்தாங்க.
அதை எக்ஸ் தளம் எல்லாத்துலேயும் ப பண்ணது பூரா வந்து நான் பண்ணலை, எல்லாமே வந்து ஐடிவி ஐடிவிங்க சூர்யா தான் பண்ணாருன்ட்டார்.
மீம்ஸ் எல்லாமே போட்டாங்க. ம். சூர்யா பண்ணா. ம். ம்.
என் மேலே எந்த தப்பு இல்லை, என் மேலே அதாவது புலிக்கு பய புலிக்கு பயந்து பூரா என் மேலே படுத்துக்க.
ம். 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 அவங்க வந்து தமிழிசை வந்து அவங்களுடைய அந்த தலைவர்களுடைய கூட்டத்திலே பயங்கரமா சொன்னாங்க, பாஜகவில் வந்து ஒரு தலைவர்களை விமர்சனம் பண்ணக்கூடாது, அவங்க மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு பதிவு பண்ணாங்க.
ஆனால் இத்தனை விமர்சனம் விமர்சனங்களும் அண்ணாமலையுடைய IT wing தான் பண்ணுச்சு.
ம். ம். அத்தனையுமே அத்தனை விமர்சனங்களும்.
அண்ணா ஆ ஆ நீங்கள் அண்ணாமலையுடைய ஐடி விங்கு கொரோனா, அதாவது சுரானா, கொரோனாங்கிற சுரானா வங்கியை ஏமாற்றி ஒரு ஆ மூணாயிரம் கோ
ம். ம். சுரானா சுரானா இல்ல, அதுக்கு அவர் தானே பொறுப்பு எடுத்துக்கணும். அண்ணாமலை அண்ணாமலை தானே தலைவர், அவர் தானே அதுக்கு பொறுப்பேற்கணும். மற்ற விஷயத்துக்கெல்லாம் பொறுப்பேற்க சொல்ற அண்ணாமலை தன் உட்கட்சியினுடைய பிரச்சனைக்கு அவர் தானே பொறுப்பேற்கணும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். என்னன்னா நீங்கள் அண்ணாமலை பிஜேபியில் ஒரு நிகரில்லா தலைவராக இருந்தார்.
ம்.
இப்போ தமிழிசை ஒரு தலைவராக வந்து நம்ம இறங்கிருச்சு.
ம்.
அந்த அம்மாவும் டெல்லிக்கு போன போடும், அந்த அம்மாவும் அமித்ஷாட்ட பேசும், அந்த அம்மாவுக்கு நட்டாவும் தெரியும்.
ம்.
இங்கே தமிழ்நாட்டில் இரண்டு தமிழர்கள் தமிழச்சிகள் தமிழ் களத்தில் இறங்கணுனையும் இவருக்கு அண்ணாமலைக்கு ஒரு பெரிய அதிர்ச்சியாக போச்சு.
இருவரும். ம். ம். ஆமா.
இது வரைக்கும் பாஜகனா ஒரு சர்வாதிகார தலைவராக இருந்தார்.
ம். இனி அப்படி இருக்க முடியாது.
கேடி ராகவனெல்லாம் கேமரா வச்சோட ஆளைய காணோம். கேடி ராகவனெல்லாம் கே பொன்னாறு இந்த பக்கமே வர்றதில்லை.
ம். ம்.
பொன்னாறு வானதி கோயம்புத்தூரோடு சரி, எங்கே அரசியல் போனால் கேரளா பக்கம் போயிடுது, இந்த பக்கம் நார்த்து பக்கம் வரமாட்டேங்குது.
இந்த சைடே வரும். ம். ம். ம்.
அப்போது இப்படி இப்போ நாராயண திருப்பதி போன்ற சிலர் மட்டும் நீங்கள் அண்ணாமலைக்கு ஜாலரா போட்டு அரசியல் ஓட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் அண்ணாமலை வந்து பாஜக அரசியலில் அண்ணாமலை சொல்லுவதுதான் வேதம்.
ம்.
கேசவ விநாயகத்தையே கேமரா வச்சிருக்காரு.
ம்.
பா பாரதிய ஜனதா கட்சியோட அமைப்பு செயலாளர், ஆர்எஸ்எஸ்எல் வருவார், ஆர்எஸ்எஸ் போடுவாங்க, அவரு தான் கட்சியை வழிநடத்துவார்.
ஆமா.
என்ன அரசியல் பண்ணணும்னு கேசவ விநாயகம் தான் சொல்லுவார், அதுபடி தான் செய்யணும், அதுதான் சட்ட விதி.
ம். ம்.
ஆனால் கேசவ விநாயகமே இப்போ பயந்துட்டு எங்கே கேமரா இருக்குன்னு தெரியல உட்காந்துருக்காரு. அப்போ அதே போல் பல பத்திரிகையாளர்களை வந்து அண்ணாமலை கையில் வச்சிருப்பார்.
ம். ம்.
சவுக்கு, மதன் ரவிச்சந்திரன், மதன் ரவிச்சந்திரன் திருப்பி அடிக்க ஆரம்பிச்சிட்டார்.
ம்.
இது எல்லாமே அண்ணாமலை வந்த பிறகுதான் இந்த பரபரப்பு அரசியலை தமிழ்நாட்டுக்கு புதுசு.
ம்.
திமுகவுடைய files one, files two, files three இப்படி பல
எல்லாத்தையும் எல்லா ஃபைல்களும் வெளியிட்டவர்.
நான் வெளியிட்டு நேரம் வழக்கு போடணும். வழக்கு போடாமல் ஒன்று கவர்னர் கொண்டு ஒரு காலி பெட்டியை கொடுத்துருவார்.
ம்.
வழக்கு போட்டால் தாங்க வரும்.
ஆமா. ம்.
ஏன்னா திமுகவோட நல்ல ரிலே. நீங்கள் அண்ணாமலையுடைய மைத்துனர் சிவகுமார் சிவகுமார் சக்கரபாணி தொகுதியில் பிடபிள்யூ ஒர்க்கு, ஹைவேஸ் ஒர்க்கு எல்லாம் பண்ணுறதாக முதலமைச்சரை சக்கரபாணி கேட்டிருக்காரு.
எல்லாமே எடுத்து பண்றாரு.
ஆ என்ன சக்கரபாணி நீங்களும் சிவகுமார் பாட்டன்னு பேசிக்கிறாங்களேன்னு. அப்படிலாம் இல்லைண்ணா, இல்லைன்னா சக்கரபாணி பருப்பு ஊழல் வரும். அண்ணாமலை என்ன பண்ணுவார்?
பருப்பு ஊழல்.
பருப்பு ஊழல், கோதுமை ஊழல். உணவுத்துறை அமைச்சர் ஆந்திராவிலிருந்து வாங்கினதுல புழு முதக்குது, இப்படி இப்போ எதுவுமே சொல்றது இல்லை. ஏன் சக்கரபாணி நைஸா முழுக்க முழுக்க திண்டுக்கல் மாவட்டத்தில் அமைச்சராக இருக்கார். இப்போ என்ன பண்ணுறாரு? சிவகுமாரை கூப்பிட்டு ரோடு வெட்டாத ரோடு, போடாத காவாய், தூர்வாராத ஏரி எல்லாம் பில்லை போட்டு எடுத்துக்க.
சிவகுமார். ம்
எப்படி? அப்போ திமுக அமைச்சர்கள் உள்ளூரில் ரகசிய தொடர்பு.
பாஜகவுடன்
அப்பா என்னை பற்றி எதுவும் பேசிடாத, என்னை பற்றி எதுவும் பேசிடாத.
எதுவும் பேசுகிறாரு.
புதுக்கோட்டையில் புதுக்கோட்டை ஹெல்த் விஜயபாஸ்கர், குவாரியில் சிவகுமார் பார்ட்னர்.
ம் அவங்க ரெண்டு பேரும்
ஆமாம், ஏப்பா பழைய வழக்கம் தூசு தட்டிடாத, ஆ உயிர் காக்கும் மருந்தில் பல கோடி தேடி வச்சுருக்கேன், அங்கே சிவகுமார். அப்போது அதிமுகலையும் பார்ட்னர், திமுகலையும் பார்ட்னர்.
திமுக பார்ட்னர்.
இதெல்லாம் சூர்யாவுக்கு தெரியும்.
ம் அதனாலதான் சூர்யாவை கண்டு பயப்படும் அண்ணாமலை.
ஏன்னா கூடவே இருந்து பார்க்குற ஆளு அண்ணாமலை. நீங்கள் எப்பவுமே சாமியெல்லாம் முக்கியம் இல்லை, யாரு முக்கியம்?
பூசாரி.
பூசாரி தான் முக்கியம். ஏன்னா சாமி பாவ சிவனேன்னு இருக்கும், ஆனால் பூசாரி தான் மணி அடிக்கிறது, காசு வாங்குறது. நூறுரூவா கொடுத்தா சாமி எடுக்கிற மாலை எடுத்து அவங்க கழுத்துல போட்டுருவார்.
ஆமா,
ஆமாம், ஐநூறுரூவா கொடுத்தா சாமியே எடுத்து கொடுத்துருவார். இப்படித்தான் இருக்கு. பல ஊர்களை பல சாமிகளையே காணோம். எங்கேயா போச்சுன்னா எல்லாம் பாஸ்போர்ட் எல்லாமே ஃபாரின் போயிடுச்சு. ஆக மொத்தம் பூசாரியான சிவா, சூர்யா சிவா பல அதிரடிகளை, பல தடுக்கும் த தகவல்களை கூட விரை கூடிய விரைவில் நான் வெளியிட போறேங்கிறாரு. ஆனால் அண்ணாமலை மிரண்டு போய், ஏப்பா மறுபடியும் சேர்த்துக்கிறேன் வாப்பா கட்சியில், கொஞ்சம் பொறுமையாரு, கொஞ்சம் பொறுமையாரு, உனக்கு அரசியல் தானே வேணும்.
பொறுமையா இரு.
நான் நம்மகிட்ட ஒரு நண்பர் இருக்கார் டிடிவி தினகரன், அவருடைய சொல்ல ஒரு மாவட்ட செயலர் ஆகிறேன், அவரே பீஸ் போய் கிடக்கிறாரு. இப்படி டீலிங் நடக்குது பேரம்.
ம் நடந்துட்டு இருக்கு.
ஏன்னா அண்ணாமலை சொன்னால் டிடிவி கேட்பார், மாநில துணை பொதுச் செயலர் ஆக்கிடுவார். யார் கட்சிக்கு? குக்கருக்கு சூர்யா சிவா மாநில பொதுச் செயலாளர்.
டிடிவிக்கு மாநில துணைத் தலைவர். ஆமா,
ஆமாம், குக்கர் இருக்கு, குக்கரில் விசில் வரும், அது இப்படி. ஆனால் அவர் சொல்லிட்டாரு, எனக்கு இனிமே பிஜேபி சங்காத்தமே வேண்டாம், என்னுடைய உழைப்பை பூரா முழுக்க முழுக்க உறிஞ்சிட்டு சுரண்டிட்டு என்ன நடுத்தெருவில் தூக்கி போட்டுறீங்க, அதனால் எனக்கு அரசியலே வேண்டாம், நான் என்னுடைய பாதையை நான் பார்த்துட்டு போகிறேன்னு.
வெளியே தெரிவித்து
இப்போ பாஜகவிலிருந்து தன்னை முற்று முழுதாக விடுவித்து கொண்டார்.
வெளியேற்றி விட்டார்.
விடுவித்துட்டு இப்ப அவர் என்ன நினைக்கிறாருன்னா, தனக்கு ஒரு அரசியல் எதிர்காலம் வேணும், அதை நோக்கி நகர்ந்துட்டு இருக்கார். கூடிய விரைவில் ஏதாவது ஒரு பிரபலமான, கண்டிப்பா வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை, வாய்ப்பே இல்லை.
திமுகல சேர்றதுக்கு திமுகல சேர மாட்டார்,
திமுக அவரே சேர மாட்டார். அதனால அண்ணா அதிமுகவை நோக்கி போவதற்கு நூறு சதவீத வாய்ப்பு இருக்கு.
வாய்ப்பு இருக்கு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.